ஹாய் டியர்ஸ், இது போன சண்டே 20th ஏப்ரலோட வீடியோ தான் உங்க கூட ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோவில் என்ன vlog பார்க்க போறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, திவ்யா பாப்பா ஏஜ் அட்டன் பண்ணிட்டு மறு சடங்குக்கு நானும் எங்கள் அக்காவும் வந்து பாப்பாக்கு சாப்பாடு ஆக்கி போட்டிருந்தோம். இந்த விருந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா அம்மா தான் செய்கிறாங்க. திவ்யாவுக்கும் 10th public எக்ஸாம்னால அவளை டிஸ்டர்ப் பண்ணல. எல்லாமே எக்ஸாம்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு இந்த சண்டே தான் வச்சுருந்தாங்க. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் நான் தான் ப்ரிப்பேர் பண்ணியிருந்தேன். ஆட்டுக்கால் பாயாவும் இட்லி முட்டை தோசைன்னு செஞ்சுருந்தாங்க. நான் ஒரு பக்கம் குழம்பு செஞ்சுட்டு இருந்தேன். அக்கா வந்து இட்லி ஊற்றிட்டு இருந்தாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் மட்டும் மார்னிங் எழுந்து சமைச்சிட்டு இருந்தோம். நெக்ஸ்ட் கேஷவ் எழுந்துட்டு ப்ரஷ் பண்ணிட்டு இருந்தான். கொஞ்ச நேரத்தில் எல்லாருமே எழுந்துக்கிட்டாங்க. அர்ஷவ், அம்மா, திவ்யா எல்லாருமே.
குளிச்சுட்டு பல்லு விளக்குற ஒரே ஜீவன் இதுதான்.
நெக்ஸ்ட் எல்லாருமே பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட உட்காந்துட்டாங்க. நான் ஃபர்ஸ்ட் அர்ஷவ் குட்டிக்கு ஊட்டிட்டு, நெக்ஸ்ட் கேஷவுக்குமே ஊட்டிட்டு, நானும் அம்மா தேவி அக்கா வந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். நெக்ஸ்ட் நானும் போய் ஃப்ரெஷ் அப் ஆகிட்டு வந்துட்டேன். இன்னைக்கு மதியானம் லஞ்ச் பார்த்தீங்கன்னா நாங்கள் எதுவுமே செய்யல. வெளியே எல்லாமே கேட்ரிங்கில் ஆர்டர் கொடுத்துட்டோம். ஒயிட் ரைஸ் மட்டும் வீட்டில் செஞ்சுக்கிட்டோம்.
சாப்பாடு எல்லாமே வந்துருச்சு. பிரியாணி மட்டும்தான் வரல. அக்காவும் திவேஷும் எடுக்க போயிருக்காங்க. பார்க்கலாம்.
பிரியாணியை விட டபரா தான் ரொம்ப பெருசாக இருக்குன்னு சொல்லி எங்கள் அக்கா சொல்லிக்கிட்டே வந்திருந்தா. வாவ், சூப்பர் மட்டன் பிரியாணி செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நெக்ஸ்ட் தரணியை பிளாக்மெயில் பண்ணிட்டு இருந்தேன். பிரியாணி வேணும்னா வெளியே வா, டோ வரேன்னு சொல்லிட்டு லேப்டாப் எல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு வெளியே ஓடி வந்துட்டா. நெக்ஸ்ட் வந்து ரிலேஷன்ஸ் எல்லாருக்குமே வந்து பார்சல் மாதிரி பண்ணி கொடுத்துட்டாங்க.
அக்காவும் திவேஷும் எல்லாருக்கும் கொடுக்க போயிருந்தாங்க. நான் குட்டீஸையும் குளிக்க வச்சுட்டு அவங்களுக்கு லஞ்ச்லாம் கொடுத்துட்டு அவங்கள தூங்கவும் வச்சாச்சு. வெளியே குட்டீஸ்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. மட்டன் பிரியாணி, ரைத்தா, கத்திரிக்காய் தொக்கு, முட்டை, வஞ்சிர மீன் வறுவல், செட்டிநாடு சிக்கன், ஃபைனலாக ஸ்வீட்டோட முடிச்சாச்சு. சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு ஈவினிங் மேலே குட்டீஸ்க்கு சக்கரவள்ளி கிழங்குலாம் வேக வச்சு கொடுத்துட்டு மேட்ச் பார்க்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸோ இப்படி தான் எங்களுக்கு இந்த டே ஃபுல்லாக போச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.